Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோஜா செடியில் அடுக்கு பூக்களாக பூக்க வைக்கிறதுக்கு எந்த எரு போட்டால் அடுக்கு பூக்கள் பூக்கும்ன்ட்டு பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த ரோஸ் பிளான்ட்டு ஏற்கனவே நேற்று வீடியோ பண்ணியிருந்தேன். எதுக்காகன்னா நான் சொன்ன எரு போட்டிங்கன்னா நல்லா ரோஜா செடி நல்லா வளரும்னு சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் அடுக்கு பூக்களாக பூக்க வைக்கிறது எருவு எப்படியெல்லாம் போடலாம் அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு எரு போட்டுன்னு இருக்கோம், வேர்க்கடலை பவுட்ரு போடுறீங்க. நீங்கள் மூணுமே வேர்க்கடலை பவுட்ரு, கடுகு பவுட்ரு இந்த மாதிரி நம்ம சேர்த்து போடும்போது ஒரு வாட்டி தான் மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கணும். அதாவது வேர்க்கடலை, கடுகு, அலுவீரா இந்த மாதிரி சேர்த்து நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு சாயில்குள்ளே வைக்கணும். ஒரே டைமுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால், ஏன்னா எள்ளு வந்து ஹீட் ஆகும் பிளான்ட்டுக்கு, அதுக்காக கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரே டைமு பிளான்ட்டுக்கு கொடுத்துடலாம். நீங்கள் இப்போது எள்ளு, கடுகு, வேர்க்கடலை மூணுமே பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் கொடுக்கணும் மந்த்லி ஒன்ஸு. அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அடுக்கு பூக்களாக பூக்கும். அதே சமயத்தில் இந்த பிளான்ட் வச்சு நான் வந்து அலோவேரா வந்து கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணிட்டு அங்கங்கே வச்சுருக்கிறேன். அது நம்ம வீடியோ கூட பண்ணியிருக்கிறோம் இந்த பிளான்ட் வச்சு. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அப்போ தான் நமக்கு தெரியும் எந்தெந்த எரு கொடுத்தோம் இந்த பிளான்ட்டு தொட்டியில் நல்லா வளருது அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப பெரிய செடியாக இருந்தது, நான் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். வெயிலுக்கெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றலை, அந்த மாதிரி சமயத்தில் செடி டல் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மண்புழு எரு கொடுத்துக்கிட்டே வரணும். நான் வந்து அந்த சமயத்தில் டல் ஆயிடுச்சு செடின்னு சொல்லிட்டு எரு கொடுத்துக்கிட்டே அந்த மண்புழு எருவு அதுக்கப்புறமா நல்லா வளர ஆரம்பிச்சிது இந்த ரோஜா செடி. எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து கார்டனில் ஒரே மாதிரி செடி பார்க்க முடியாது. சில டைம்லலாம் நம்ம ரோஜா செடிக்கு தண்ணி கூட ஊற்ற முடியாமல் அந்த மாதிரிலாம் வரும். வெயில் காலத்தில் சொல்கிறேன் நான். இல்லை ஊருக்கு போவோம் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் செடி டல்லாச்சுன்னா சொல்கிறேன் நான். அது போல் தான் இதை திருப்பி நான் வந்து நல்லா வளர வச்சுருக்கிறேன் பிளான்ட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, டல்லாக இருந்ததுன்னா மண்புழு எரு போடலாம், அதாவது வெர்மி கம்போஸ்ட்டு, அப்போ நல்லா வளரும். வெர்மி கம்போஸ்ட் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, செடிக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுக்கும், அதுக்காக. அதாவது நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்காக சொல்கிறேன் நான். பசுமையாக வளரும், அதுக்காக தான் நான் வந்து மண்புழு எரு கொடுக்கணும்னு சொல்கிறது. சப்போஸ் மண்புழு எரு இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றணும், அது கூட நல்லா வேலை செய்யும் ரோஜா செடிக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, நல்லா வந்து பிளான்ட்டுக்கு வந்து ரெட் கலரில் தளிர் வரும், பூக்களும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் வெங்காயம் தோல் சேர்த்திங்கன்னா. அதுக்குன்னு அதிகமாக சேர்க்கக்கூடாது.
பாருங்க, இங்கே கூட ரெட் கலர் தளிர் வந்தது. நம்ம கரெக்டாக எரு கொடுத்தோம்னா நல்லா வளரும். மண்புழு எரு வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் மண்புழு எரு இல்லைன்னா கூட வெஜிடபிள் கம்போஸ்ட் பண்ண நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுவே ரோஜா செடிக்கு போதுமானது. அப்புறமா நல்லா அடிக்கடி அதிகமாக பூக்கள் வைக்கணும், மொட்டு வைக்கணும் அப்படின்னா ரோஸ் பிளான்ட்டில் வாழைப்பழம் தோல் கண்டிப்பாக சாயிலுக்குள்ளே சேர்க்கணும். அதே சமயத்தில் மீல் மேக்கரெல்லாம் வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு தண்ணியில் கலந்து ஊற்றலாம். இப்போ தண்ணியில் கலந்து ஊற்ற முடியாது, ரெயின் இருக்கிறப்ப நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு கூட இப்போ இந்த அளவுக்கு பாட்டுன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம கொடுக்கணும். நிறைய நிறைய போடக்கூடாது. மீல் மேக்கரில் பூக்கள் பூக்கிறதுக்கு உண்டான சத்து இருக்குது, அதுக்காக சொல்கிறேன். பொட்டாசியம்லாம் அதிகமாக இருக்கும், அதுக்காக. அதே போல் உருளைக்கிழங்கு தோலில் கூட பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். நீங்கள் உருளைக்கிழங்கு தோல் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு ரைஸ் வாட்டர் சேர்த்துட்டு கூடவே வந்து ஆலுவேரா போட்டு ஊற வச்சிங்கன்னா கூட சூப்பராக பிளான்ட் வளரும். பாருங்கள், டேபிள் ரோஸ் வந்து மழை டைமில் நம்ம வராதுன்னு சொல்லுவோம். மழை டைமில் வந்து வரும். ஆனால் அதிகமாக தண்ணி நிற்காமல் நம்ம கீழே இறங்குற போல் பார்த்துக்கணும். மழை ரொம்ப விழுந்துச்சுன்னா பூ நிற்காது, பூவெல்லாம் அழுகி போயிடும். ஆனால் நான் அது போல் இல்லாமல் மழை இல்லாத இப்போ கொண்டு வந்து கீழே வச்சுட்டேன். அதனால தான் இந்த பூ வந்து காட்ட முடியுது. இன்னும் விரியல. வெயில் வந்தால் தானே விரியும். வெயில் வந்தால் விரியும், இல்லைன்னா வெயில் இல்லைன்னா வெளிச்சம் இருக்கணும். வெளிச்சமும் இப்போ கம்மி, அதனால பாதியிலே அப்படியே நிற்கிது, இன்னும் மலரல பாருங்கள். பூ நீங்கள் பூவெல்லாம் கட் பண்ணிட்டீங்கன்னா பூ கட் பண்ண இடத்துல மஞ்சள் வந்து தடவி வைக்கணும். அப்போ தான் நல்லது, டிசீஸ் வராமல் இருக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.